கரூர் மக்கள் இன்னும் இந்த மாதிரி கோவில்கள் வந்து ரொம்ப அருமையான கோவில்கள்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோ பதிவு.
உங்களுக்கு மார்க்கண்டேயனே பிறந்ததா இங்கே பிறந்ததா வரலாறுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த திரு மொத்தம் முப்பத்தொம்பது கோயிலில் நம்ம கோயில் ஒன்றுங்க.
சிவனை வழிபட்டவர் வந்து மிருகண்ட மகரிஷின்னு ஒரு மகரிஷி, சரியா? அப்புறம் இந்த கோவில் அந்த கோவில் இந்த மதம் அந்த மதம் எல்லாம் கிடையாது. ஆனா அந்த ஊருக்குள்ள இந்த மாதிரி ஒரு கோவில்கள் எல்லாம் அப்போ அமைச்சதுக்கு காரணம் அதுவும் ஒண்ணுதான்.
ஹாய் மெனுகார்ட் ஃபேமிலி. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு சிவன் கோயிலுக்கு, மத்தியபுரீஸ்வரர் கோயிலுக்கு. கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். கரூர் டு திருச்சி போகிற ரோட்டில், மெயின் ரோட்டில் மணவாசி தாண்டின உடனேயே நெல்லை கருப்பட்டி காப்பி வரும் லெஃப்ட் சைடு. இருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாவே இந்த லெஃப்ட் சைட்லேயே இந்த எல்லோ கலர் போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஆரோ மார்க் போட்டிருப்பாங்க. அந்த ரோடு எடுத்து நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னாவே தெரியுது பாருங்கள், ஒரு ரயில்வே ட்ராக் போகிறது, ரயில்வே கேட்டு. அதை தாண்டி தான் நம்ம இப்போ போக போகிறோம். கூகுள் மேப் லிங்க்கும் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன். இருந்தாலுமே நமக்கு அங்கே போயிட்டு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு வழியெல்லாம் சொல்லிகிட்டே போகிறேன் இந்த கொஞ்சம் நேரத்துக்கு அந்த கோயில் ரீச் ஆகிற வரைக்கும். ரொம்ப ரீசெண்டாக தான் இப்படி ஒரு கோயில், அதுவும் இவ்வளோ பக்கத்துலேயே, காந்திகிராமத்தில் தான் எங்களுக்கு வீடு. ஸோ இவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது அப்படின்றது எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. ஸோ அதனால தான் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கும் வந்து அந்த கோயிலை பற்றின இன்ஃபர்மேஷனும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். இப்போது இந்த ட்ராக் தாண்டி வந்ததுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஒரு ரோடு போகும், ரைட் ஒரு ரோடு போகும். இப்போ எடுக்க போகிறது லெஃப்ட்டு. லெஃப்ட்டு திரும்பினா தான் வந்து கோயிலுக்கு போகிற வழி. ஸோ லெஃப்ட் எடுத்து இந்த மண் ரோட்லேயே வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போகணும். அந்த ரோட்லேயே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேர எதிர்த்தாப்புல ஒரு கோயில் தெரியுதுங்களா? இது வந்து பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயிலை ஒட்டி ஒரு ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா? அந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போக போகிறோம், மத்தியபுரீஸ்வரர் கோயிலுக்கு. இப்போ அந்த ரோட்டில் கூட முன்னாடி ஒருத்தவங்க வண்டியில் போகிறாங்க பார்த்தீங்களா? இந்த ரோட்லேயே அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். அந்த மண் ரோட்லேயே இப்படி வந்தோம்னா நமக்கு இங்கே ரைட் சைட்லேயே வந்து கோயில் தெரியுது. ஒரு பெரிய மரம் வர முன்னாடி இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த கோயில் போகிறதுக்கான வழி.
அதில் வந்து மிருகண்ட மகரிஷின்னு சொல்லி உங்களுக்கு மார்க்கண்டேயனோட ஃபாதர். அவர் வந்து தவம் இருந்து தான் வந்து உங்களுக்கு மார்க்கண்டேயனே பிறந்ததா இங்கே பிறந்ததா வரலாறுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த திருக்கடையூரில் அந்த நிகழ்வெல்லாம்.
நடந்து இப்போ அவருக்கு மார்க்கண்டேயனுக்கு அங்கே கோயில் தனியாக திருக்கடையூர் இது நடந்துன்னு சொல்லி இது சொல்லதான் கேள்விங்க.
கோவில் தனியா ம் ம்.
ஆனால் வரலாற்றில் வந்து இப்போ நம்ம இங்கே கல்வெட்டுலாம் இருக்குது.
சரி. ஆ.
நம்ம இங்கே நம்ம கரூர் டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு கோயிலில் தான் கல்வெட்டு. ஒன்று இங்கே ஒன்று, இன்னொன்று சிவாய ஒன்று.
ஓ, சிவாயத்தில்
இந்த ரெண்டு பக்கம் தான். ஆமாம், ரெண்டு பக்கம் தான் கல்வெட்டு இருக்குது.
ம்.
இருக்கு. இங்க இருக்கிற அந்த ஸ்தூபியில என்ன இருக்கிறதா நமக்கு இருக்கு?
மிருகண்ட ம- மகரிஷி அவரோட இது இருக்கு, உருவம் இருக்கு.
ஓ, இங்க இருக்கலாமா?
முருகர் கோயில்.
ம்.
வைங்க.
ஓ, இங்க முருகர் தனியா?
வள்ளி தெய்வானை. வள்ளி தெய்வானை.
வள்ளி தெய்வானை.
இப்போ இந்த பீடத்தை மட்டும் மாற்றணும், மற்றபடி இதெல்லாம் அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு உருவம் வந்து இதில் அவரோட மிருகண்ட ம- மகரிஷியோட உருவம் இதில் இருக்குங்க.
ம். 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 ம்.
இவரோட பார்வை நேராக வந்து அந்த
சிவன்
சிவன பார்க்கணும்.
லிங்கத்தை, ஆமாம், சிவனில் இருக்குங்கிறதுக்காக.
சுயம்பு லிங்கத்தை பார்க்குறோம்.
இப்போ இதை நாங்கள் திருப்பி அஹ், திருப்பி ரீசெட் பண்ணும்போது கூட உங்களுக்கு அந்த மையம் பார்த்து தான் வச்சார் அவர்.
ம். ம். ம்.
மையம் பார்த்து தான் சகோதரர் வச்சார்.
சரி. ம்.
ஓ,
ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம இப்போ புதுப்பிச்சது, இப்போ புதுசாக நம்ம கட்டினது.
புனரமைப்பு பண்ணிட்டு.
ஆ.
ஓ, இது தனியா கட்டினது.
ஆமாம், கட்டினது. ஆல்ரெடி காம்பவுண்டே உங்களுக்கு உங்களுக்கு நாலடி ஹைட்டு தான் இருந்தது.
இல்ல. ஓ.
ஆ, ஆ, ஆ. அதான், அதான்.
காம்பவுண்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில் நம்ம ஆர்டர்னு கேட்டபோது காம்பவுண்டை நீங்கள் முதல்ல பாதுகாப்பு பண்ணி ஹைட் பண்ணுங்க.
ம். ஆ, ஆ.
தொழில்துறை எண்டோமெண்ட் கட்டுப்பட்டது, எண்டோமெண்ட் கட்டுப்பட்டது.
ஓ,
ம்.
கிருஷ்ணாபுரம் மொத்தம் முப்பத்தொம்பது கோயிலில் நம்ம கோயில் ஒன்றுங்க.
ஃபண்டு வந்து இவங்க
ஃபண்டெல்லாம் வந்து இது வரைக்கும் ஒரு பத்து ரூபா கவர்மெண்ட்டில் கொடுக்கல
ம்.
கவர்மெண்ட்ல கொடுக்கல, மக்கள் மட்டும்தான்.
கொடுக்கல. மக்கள் எல்லாம் உபயதாரர் தாங்க. உபயதாரராக இருக்கணும்னா இந்த வேலை வெகுன்னு வேலை ஆகிட்டு இருக்குங்க.
அதான், அதான், அதான்.
இது வரைக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணாங்க லாக்டவுன் டைமில். அப்போ வந்து காம்பவுண்ட் ஒர்க்கு இந்த இவ்வளோ தான் இருந்ததுங்க.
ம், ம், ம்.
இந்த திட்டு மாதிரி இருக்கு பாருங்க,
ஆமா,
ஆ, அதுதான் ஃபர்ஸ்ட்.
பத்திரிக்கை மாதிரி இருக்குல்லங்க.
ஆமா.
ஆ,
அது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ம- முன்னாடி தலைமுறை பையனுங்க, அவங்க எங்க- நம்மளோட சின்ன பையனுங்க தானுங்க.
சரி, சரி.
அவனுங்க எடுத்து இந்த காம்பவுண்ட் வரைக்கும் மட்டும் கட்டி கட்டியிருந்தாங்க அந்த பையனுங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ கவர்மெண்ட்டில் கேட்டதுக்கப்புறம் காம்பவுண்ட் வந்து ஏழை கால் அடி ஹைட் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க அளவு கொடுத்ததுக்கப்புறம் தான் இது பண்ணதுக்கப்புறம் மற்ற ஒர்க்குக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தாங்க.
சரி, சரி.
இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே நாற்பதே நாள் ஆர்டர் வாங்கினது இந்த கோயில் மட்டும்தாங்க.
சரி சரி.
ம்.
அதான் மங்கள கமிட்டி என்னங்க?
போடலாங்களா? பப்ளிக்ல போடலாமா?
ஆமா.
இப்படி நீங்கள் சொல்றதெல்லாம் போடலாமா?
ஆ, நீங்கள் போகலாம், தாராளமாக போடலாம்
போடலாம்.
ஆ.
போடலாம். அந்த வீடியோ ஐயரு சொன்னார்னா நல்லா இருக்கும்.
அதான்.
அப்படிதான் நாங்க பிளான் பண்ணி.
அவர் வந்து அர்ச்சகனை ப அர்ச்சனை அவர் தான் கிட்டத்தட்ட பத்து முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த கோயிலில்
அப்படிதான் நினைச்சு வந்தோம்.
நான் ம்.
பராமரித்து பார்த்துட்டு இருக்காருங்க.
ம்
அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்க நம்மளுக்கே தெரியும், அவர் கொஞ்சம் என்ன இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க.
அதான், அதான் கொஞ்சம் நெறைய சொல்லு. ஆமா.
நம்ம நாட்டில் படையெடுத்த போது பார்த்தீங்கன்னா நம் நம்ம நாட்டு சிலைகள்லாம் வந்து சேதப்படுத்திடும், அந்த மாதிரி ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. ஓ! அந்த காது ஆமா.
ஆமாம்,
ஓ.
ம்.
அதனால் வந்து வந்து வெட்டி விட்டு போயிடுவானுங்க, டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ பைரவர் சன்னிதானத்துக்கு ஒரு பைரவர் ஒன்று வச்சு இங்கே வழிபாடு பண்ணிகிட்டு இருக்குங்க.
ம். ஆ, ஆ.
இப்போ நம்ம கோயில் மீட்டிங் நடக்கும்போது அவங்க வந்திருந்தாங்க.
ம்.
ம்.
அகஸ்தீஸ்வரர் கோயில், அது கோயில். இன்னொரு கோயில் வந்து அக்னீஸ்வரர்னு ஒரு கோயில் வேலையாயிட்டு இருக்கு.
அகஸ்தீஸ்வரர்.
அது பிரம்மாண்டமாயிட்டு இருக்குங்க. அது நீங்கள் ஒரு இடம் போய் அந்த கோயிலை பாருங்கள், அக்னீஸ்வரர் கோயிலுங்க.
அது எங்க இருக்குங்க?
திருமக்கோடலூர் வந்து நெரூர், நெரூரில் இருக்கு.
இவங்க இப்ப போய் அகஸ்தீஸ்வரர்
அது வந்து அகஸ்தீஸ்வரர் நான் போயிட்டு வந்தேன் நானு.
இல்லை சார், அது வந்து நீங்கள் சதாசிவம் கோயில் போகிறீங்கல்ல, போகிற வழியில் முன்னாடி நெரூர் ஊருக்கு ஊருக்குள்ளேயே இருக்குது லெஃப்டில்.
அகஸ்தீஸ்வரர். ஆமா. ஓ!
அக்னீஸ்வரர்னு சொல்லி அங்கே வருஷம் ஒரு தடவை நாத சங்கமம்னு நடக்கும். கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேலே நாதஸ்வர வித்வான்கள் வந்து எப்படி திருவிழாவில் நடக்குதோ அதே மாதிரி அங்கே நாதஸ்வர சங்கமும் வருஷம் ஒரு தடவை நடப்பாங்க. இப்போ அந்த அக்னீஸ்வரர் கோயில் அங்கே வேலையாயிட்டு இருக்கு. அது எல்லாம் கம்ப்ளீட்டாக கல்லுலேயே. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மகாபலிபுரம் உள்ளே போயிட்டோமா நம்மங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஆனால் என்ன வேலை ஆகிட்டு இருக்குன்னா அது கோடிக்கணக்கில் வேலையாகுது.
ஓ! ம்.
அதில் இருக்கிற ஒரு பத்து பர்சன்ட் தான் நாங்கள் கும்பாபிஷேகம் முடிச்சிருக்கோம்.
ம்.
அந்த அளவுக்கு வேலையாக இருக்குது. ஆனால் கரூர்காரங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க.
பண்றாங்க.
அங்கே போகலாம், உள்ளே போகலாம்.
அது கிணறுங்களா?
ஆமாம், இது வந்து கேணி வந்து உங்களுக்கு ஏற்கனவே முன்னோர்கள் காலத்தில் இந்த கேணி இங்கே இருந்திருக்குது. அப்போ இந்த ஊரில் இருக்கிற அந்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்து தீர்த்தம்லாம் இங்கே தான் கொண்டு போவாங்கன்னு சொல்லி சொல்ல தான் கேள்வி.
சரிங்க.
ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த ரொம்ப டேமேஜாக இருந்ததுங்க.
சரிங்க, சரிங்க.
இது நான் அவங்க கேட்டபோது உள்ள அவர்கிட்ட வந்து பூச்சி என்ன கேட்டபோது
தண்ணி இருக்கு.
ஆ, ஆ.
இருக்கு.
உத்தரவு கொடுத்துட்டாரு, இது மாதிரி கோயிலுக்கு வேலை பார்த்து கும்பாபிஷேகம் பண்ணலான்னு.
ம்.
ஒருத்தர் என்ன சொன்னார், இந்த கோயில் வந்து இந்த முதல் இந்த கேணியை வந்து சரி பண்ணுங்க, மூடாதீங்க, ஒரு இது போட்டு மேலே மூ மூடி மட்டும் போட்டு இது மாதிரி பண்ணுங்கன்னாரு.
ஆ, ஆ. ம், ம்.
அவர் சொன்ன மாதிரியே இது இப்போ நாங்கள் மூடவே இல்லை. சைடில் கட்டை மட்டும் கட்டியிருந்தது.
சரிங்க.
அப்போ கட்டை டேமேஜாக இப்போ புதுசாக கட்டியிருக்கோம்.
இதுலயா? ஓ!
சரிங்க, சரிங்க.
கட்டை கட்டி இது வைக்கும் போதே உங்களுக்கு ஓரளவுக்கு அதோட எஃபெக்ட் தெரிய ஆரம்பிச்சிது.
சரி, சரி.
ம்.
நீங்கள் உள்ளே சுத்தப்படுத்துறதுக்கு இப்போ நாங்கள் சுத்தப்படுத்திட்டோம்.
ஊத்தலாம். ஆ.
நாங்கள் இப்போ சுத்தப்படுத்த இப்போ இதை அந்த வலையை போட்டாங்க.
ஓ! ஓ! சரி, சரி.
உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டிலு பிளாஸ்டிக்லாம் நிறைய கிடந்தது.
சரி. ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக அடுத்த வாரத்தில் மோட்டர் உள்ளே இருக்குது.
ம், ம்.
மோட்டரை வச்சு இது ஒருத்தர் கூட சொன்னார், இது மாதிரி
ம், ம்.
ம்.
இதுவே அபிஷேகத்தை பயன்படுத்துங்கன்னாங்க.
அதுதான் நானும் நினைச்சேன்.
பயன்படுத்தலாம். ஆ,
ஏன் நம்ம இதுக்கே அபிஷேகத்துக்கு
அபிஷேகம் பயன்படுத்துங்கன்னாங்க.
ம்.
பயன்படுத்த.
இது தண்ணி வந்து இப்போ காவிரி வாட்டர் தான் இங்கே போகுதுங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க.
ஆ.
எங்கே
ஓ!
சரி, சரி.
இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
அதனால் சரி இதில் வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இருந்தாலும் ஆதிகால ஊற்று மாதிரி தானே இது
ம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
கணக்கு. அந்த கால.
பக்கத்தில் வாய்க்காங்க,
ஓ!
அதான். ஆ, ஆ.
ஓ!
இதை ஒட்டி வாய்க்கா
ஓ!
சரி, சரி.
தண்ணி. இதுக்கு இந்த பக்கம் எல்லாம் விவசாயம் தானுங்க, நம்ம
ஆ.
ஆறு ஆத்தங்கரை இது.
குடியிருப்பே கிடையாது. ஆமாம், தென் காவிரியோட தென்கரையில் இருக்கிற ஒரு மேற்கு பார்த்த சிவன் ஆலயத்தில் இது ஒன்றுங்க.
ம்.
இது இன்னொன்று வந்து பக்கத்தாலே உங்களுக்கு கருப்பத்தூரில் இருக்குது.
இன்னொன்னுங்க? சிவயம்சுங்களா? ஆ, சிவ
கருப்பத்தூரில் கருப்பத்தூரில்
கருப்பத்தூர், கருப்பத்தூர்.
கருப்பு.
கருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் இருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு நேர் ஏற்ற மாதிரி
ஆமா.
ஆமா, நம்ம போனோமே
ஆமா, ஆமா,
சிம்மபுரீஸ்வரர்
அதுவா?
ஆமா, ஆமா, ஆமா.
சிம்மபுரீஸ்வரருங்க.
ஆமா, ஆமா.
ஆமாங்க.
ஆ. சரி.
நீங்கள் அந்த சிம்மபுரீஸ்வரருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நரசிம்மர் தான் இருப்பார்.
ஓ!
அதனால அது பேர் சிம்மபுரீஸ்வரர்.
ஓ!
ஈஸ்வரனுக்கு.
சேம் இந்த கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருப்பார் அவர்.
சரி, சரி.
விநாயகர்லாம் வெளியே இருக்காது, நவகிரகம் வெளியே இருக்காது, உள்ளே தான் இருக்கும்.
ம்.
இதுலேயும் நவகிரகம் உள்ளே தான் இருக்கும், விநாயகர் உள்ளே தான் இருப்பார்.
ம்.
மேற்கு பார்த்த ஆலயம் அவரும் சிம்மபுரீஸ்வரர். அம்பாள் இதே மாதிரி தான் தெற்கு பார்த்த அம்பாள். இவங்க வந்து கோமலவள்ளி தாயார். அவங்க பேர் என்ன சரிங்க, ஞாபகம் இல்லை. போகலாம், உள்ளே போகலாம்.
ம்.
ம். வேலை செய்யறவங்க இருந்திருப்பாங்க.
ஆமாம். ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நம.
எனக்கு உள்ள வந்தோடனே அந்த இதெல்லாம்
ம்.
விநாயகர்
இல்லாம தான் இருக்கு.
காலையில் மூணு நாள் வேலைக்காரங்க வருவாங்க இங்கே
ஓ
ஆ.
வந்து இங்கே தான் வேலை பார்ப்பாங்க. இதெல்லாம் கருவறையிலேருந்து கடைசி வரைக்குமே.
சரி.
அதே மாதிரி இந்த செவுரு வந்து ஒவ்வொரு டைம் ஒன்று ஒன்று கட்டியிருக்காங்க. தொல்லியத்துறையில் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு மத்திய புரீஸ்வரரும் அம்பாளோட சன்னதியும் அந்த முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபம் மட்டும் பல்லவர் காலத்தில் கட்டியிருக்காங்க.
ம். ஆ.
கோபுரோட அமைப்பு அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சோழர் காலத்தில் வந்து ஒரு பீரியடு ஒரு எடுத்து கொடுத்துருக்காங்க, எடுத்து கட்டியிருக்காங்க.
ம். சரி, சரி. ம்.
அப்படி கட்டினதுனால தான் இந்த செவுரு வந்து யார் வச்சான்னு தெரியல.
ம், ம், ம்.
இந்த செவுரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பனாக தான் இருந்தது, மண்டபம் ஓப்பனாக இருந்திருக்கு.
ம், ம். சரிங்க.
அதுக்கப்புறம் ஒரு தலைமுறை வந்து சைடில் செங்கல் வச்சுருக்காங்க, செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க.
ஆஹா.
செங்கல்னால பெரிய பெரிய செவுரு, ரெண்டரை அடி செவுரு.
ஓ!
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அந்த முன்னாடி மண்டபம் கீழே தொங்கிருச்சு, உடஞ்சி தொங்கிருச்சு அப்படியே.
ஓ
சரிங்க, சரிங்க.
அது இப்போ நான் கவர்மெண்ட்டில் ஆர்டர் வாங்க பண்ணும்போது மண்டபத்துக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க. நின்று பார்த்தா சரியாக தெரியாது, இங்கே வந்து நின்று பார்த்தா தான் சாமி தெரியும், வெளியே நின்று பார்த்தா தெரியாது.
ஓ! சரி.
அதனால் என்ன பண்ணிட்டேன், இப்போ வேலை செய்யும்போது ரெண்டு கல்லையும் மாற்றிட்டு இங்கே இருந்த கல்லை அப்புறப்படுத்திட்டோம்.
ம், ம்.
எடுத்துட்டு அவரை தூக்கி அந்த கல்லை தூக்கி இங்கே வச்சுட்டு இந்த கேட் போட்டோம் புதுசாக, அகலப்படுத்தி அகலப்படுத்தி கேட் போட வந்து அப்போ உள்ள ஓரளவுக்கு உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும்.
ஆ, ஆ. ம். அதான், அதான், அதான். ஆ.
பௌர்ணமி பூஜை அம்பாளுக்கு நடக்கும்.
ஓ! சரி, சரி.
அப்புறம் கிருத்திகை முருகனுக்கு நடக்கும்.
பௌர்ணமி பூஜை எத்தன மணிக்கு பண்ணுவாங்க?
பௌர்ணமி பூஜை காலையில் ஒரு பதினோரு மணிக்கு நடக்கும்.
காலையில.
போகும்போது இது பண்ணிக்க சொல்லுங்க. இதை தனியாக வச்சுருங்க.
நாளைக்கு பிரதோஷமே பயன்படுத்தி சொல்கிறேன்.
சரி, அப்படியே
ம், ம்.
இதுக்கு வேணால் தீபம் வேணால் போட்டுருங்க, இந்த விளக்கு போட்டுருங்க சூடு அப்படின்னு.
ஆ சூடம். ம் ம் ஆக்சுவலாக இந்த மத்தியபுரீஸ்வரர் கோவில் வந்து கரூர் மாவட்டத்தில் வனவாசி கிராமத்தில் இருக்கு. இது வந்து என்னன்னா, நல்ல மத்தியபுரீஸ்வரருங்கிற பேரே நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொதுவாக கரூரே மத்திய பகுதி தான். அதுலேயும் மத்திய பகுதியில் இருக்கிற வனவாசி கிராமத்தில் இருக்கிறதுனால இவருடைய பெயர் வந்து அப்போவே மத்தியபுரீஸ்வரர் கோவில் தான். இதில் இன்னும் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சிவனை வழிபட்டவர் வந்து மிருகண்ட மகரிஷின்னு ஒரு மகரிஷி, சரியா? அப்புறம் கோணகிரி ராஜா அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து பிள்ளை வரம் கொடுத்ததா ஒரு வரலாறு வேற இருக்கு, சரியா? இதுல வந்து ரொம்ப இந்த சிறப்புமிக்க கோயிலை வந்து இப்போ தொல்லியல் துறைக்கு கீழே இருக்கு. இப்ப புனரமைப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் முக்கியஸ்தர்கள்லாம் சில பேர் சேர்ந்து புனரமைப்பு பண்ணி நல்லா அழகா சின்ன சின்ன வேலைகளை வந்து சரி பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுல வந்து எத்தனையோ கோவில்கள், நான் யாரையும் எதையும் குறிப்பிட்டு சொல்லல. கோவில் அப்படிங்கிறதே மக்கள் வந்து மனசுக்கு அமைதியா உட்கார்ந்து அவங்களுடைய குறைகளை சொல்லி கடவுள்கிட்ட அவங்க தங்களுடைய குறைகளை சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். இது சைக்கலாஜிக்கலாவும் அது அவங்களுக்குடைய ஒரு வே ஒரு வேளை ஏதோ தவறான முடிவுல இருந்தா கூட அதை மாற்றி அனுப்புறது தான் அந்த சக்தி. அது இந்த கோவில் அந்த கோவில் இந்த மதம் அந்த மதம் எல்லாம் கிடையாது. ஆனா இந்த ஊருக்குள்ள இந்த மாதிரி ஒரு கோவில்கள் எல்லாம் அப்ப அமைச்சதுக்கு காரணம் அதுவும் ஒண்ணுதான். அதனால இந்த மாதிரி நம்ம ஊருக்கு பக்கத்துலயே இவ்வளோ ஒரு அழகான கோவில் இருக்கு அப்படிங்கிறதே என்னோட ஃப்ரெண்ட் இவங்க சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கோவில்லாம் ஓரளவுக்கு கும்பிடுவேன். ஆனாலும் இங்க பக்கத்துல இருந்துக்கிட்டு நமக்கு இவ்வளவு நாள் தெரியாம இருந்துச்சு. இவங்க வந்து உழவார பணி செய்யறதுக்காக அந்த கோவில் கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்கும்போது வந்து செய்ய வந்தப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சுது.
பண்ணி
அவங்க சொல்லி நாங்க இங்க வந்திருக்கோம். ஸோ இங்க இருக்கிற கரூர் மக்கள் இன்னும் இந்த மாதிரி கோவில்கள் வந்து ரொம்ப அருமையான கோவில்கள்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோ பதிவு. நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு உங்களால ஆன முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அது உடல் அளவுல உதவி செய்தாலும் சரி, பொருள் அளவுல உதவி செய்தாலும் சரி செய்யலாம். இதுக்கு தேவையான கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. நன்றி.
நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு லேண்ட்மார்க் சொன்னேன்ல, நெல்லை கருப்பட்டி காப்பி கடையை தாண்டி தான் வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்னு. ரிட்டன் வரும்போது நாங்கள் அப்படியே யூட்டன் போட்டு அடித்து திரும்பி இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்து கருப்பட்டி அப்புறம் நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்ட காஃபி டீ எல்லாமே வந்து கிடைக்குது. அது இல்லாமல் பச்சை பயிறு, சுண்டல், வடை, தயிர் வடை, சாம்பார் வடை எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. வடைலாம் நல்லா மொறுமொறுன்னு இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. விலையும் வந்து ரீசனபிளாக தான் இருந்தது. என்னைக்காவது கோயிலுக்கு வர்ற அன்னைக்கு ரிலாக்ஸ்டாக இங்கேயும் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
இருந்தாலும் நாங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல.
ஏயா என்ன இது?
ஸோ
ஓகே ஓகேங்க.
எங்களுக்கு அடுத்த தடவை வர என்ன வாங்கி தரேன், ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போயிட்டு.
நாங்களா வீடியோ லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் ஒரு பத்து பேருக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஆ ஆ
நான் அடுத்த தடவை வரும்போது இன்னொரு பத்து பேரை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
எங்களுக்கு அதுதான் வேணும்.
அதான் பாருங்க, உங்களுக்கு தேவையானது சொல்லிட்டேனா? ஆ அம்மா நம்பர் வாங்கிக்கோங்க.
கல்லால இருக்கான் பாரு, அவன்கிட்ட வாங்கி.
அப்பா பா பா உங்களுக்கு எந்த ஊருங்கக்கா? இங்கே மகாதன்.
மகாதான பாளையங்க, திருக்காம்புலியூர்.
அவங்களுக்கு போண்டா வாங்காது
ஆ ஆனியன்
அது போண்டா, இது சோள பணியாரம்,
ஆனியன். ம்
தினை இனிப்பு பணியாரம்.
ஈவினிங் இந்த டைம்லேருந்தே பணியாரம் கிடைக்குமாங்க்கா?
ஆமாடாமா, இன்னும் கொஞ்சம் முன்னாலே கிடைக்கும். நான் இப்போ அந்த சாம்பார்லாம் வச்சுட்டு வந்து கடையா
நைட்டு எத்தனை மணி வரைக்கும் இருக்கு? இல்லை பணியாரம் எத்தனை மணி?
நேரம் பார்சல் பண்ண சொல்லட்டாமா?
இருக்கிற வரைக்கும் இருக்கும்டா சாமி,
இல்லை இல்லைங்க, சும்மா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்.
ஆ.
இருக்கிற வரைக்கும் இருக்கும்டா. நேற்றுக்கு ரெண்டு பஸ் தான் ஒட்டுக்கா வந்து இறங்குனாங்க. சீக்கிரம் அதெல்லாம் உண்டு.
சாம்பார் சட்னி எல்லாமே.
ஃபஸ்ட்டு வர்றதை பொறுத்து.
சோள பணியாரம், இனிப்பு பணியாரம் எல்லாமே உண்டா?
சோள பணியாரம் காலையில பிரேக்ஃபாஸ்ட்.
இனிப்பு பணியாரம். ஓ
எடுத்தாங்க எடுத்தாங்க
ஆ எடுத்துட்டேங்க, அங்கேருந்தே எடுத்துகிட்டு தான் வந்தேன்.
எடுத்துட்டாங்க.
சரி வரேன்க்கா, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். பாய்.
பாய் பாய்.
இந்த பிராண்டுக்கு எந்தவித பெய்டு ப்ரொமோஷனும் இல்லை. நம்ம ஊரில் பெருசாக அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இடம் ரொம்ப கம்மி. ஸோ ஒரு ஈவினிங் நம்ம அப்படியே கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே இங்கே வந்து டீ குடிச்சிட்டு போனோம்னா அந்த ஈவினிங் நல்லா ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோதான். கோயிலை பற்றி நாங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் ஷேரும் பண்ணிவிடுங்க. அம்மா இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு உங்களால் ஆன உபயம் ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா கீழே நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. Thanks for வாட்சிங்.